பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள். இதுதான் இன்னைக்கு நம்மளோட நிலைமை. இப்ப சமூக ஊடகங்கள்ல இப்போ ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்குது. அதை நம்மளால ஒரு நிமிஷம் கூட பார்க்க முடியாது. ஆனா இன்னைக்கு இதையும் சகிச்சுட்டு வாழ வேண்டிய சூழ்நிலையில தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். காரணம், முதல்ல திரைப்படங்கள். திரைப்படங்கள்ல ஹீரோவா யாரை காமிச்சாங்க, எப்படி இருக்கணும்னு காமிச்சாங்க, ஒழுக்கமா இருக்கிறவங்கள ஹீரோவா காமிச்சாங்க. ஆனா இன்னைக்கு சந்தன மரம் கடத்துறவனையும் கஞ்சா விற்கிறவனையும் கொலை கொலை பண்றவனையும் ஹீரோவா காமிச்சு அதுல இருக்கிற ஒரு சின்னவன் அவனோட மனசுல எவ்வளவு ஆழமா வந்து அந்த விஷயம் பதிஞ்சிருந்தா இப்படி ஒரு செய்கையை செய்து அதையும் வீடியோ எடுத்து பதிவிடுவான். அப்ப அவனுடைய மனசுல எவ்வளவு பெரிய வக்ரத்தை வந்து அந்த மனசுல வந்து பிஞ்சு மனசுல வந்து விதைச்சிருக்காங்க. தொடர்ந்து பிரிவினைய பேசி பேசி பேசிதான் இந்த மாதிரியான வக்ரமான செயல் அரங்கேறி இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் மொழிகளால, ஜாதியால, இனத்தால, மதத்தால தொடர்ந்து நம்மளை வந்து பிரிவினைவாதத்துக்குள்ளேயே கொண்டுட்டு வந்து நம்ம வந்து யாரை பார்த்தாலும் ஒரு சகஜமான மனநிலையில இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இன்று தமிழ்நாட்டுல இருக்கு. தனித்து போய் விடப்பட்ட தமிழ்நாடு அப்படிங்கிற நிலைக்கு தான் இந்த திராவிட அரசு இன்னைக்கு தள்ளி இருக்குது. தொடர்ந்து கவனிச்சு பாத்தீங்கன்னா நம்ம நாடு, நம்மளுடைய இந்தியா அப்படிங்கிற எண்ணம் இங்க இல்ல. நம்ம தனி, வடக்கன்கள், இந்த மாதிரியான தொடர்ந்து பொய் பிரச்சாரங்களாலும் இந்த பிரிவினைகளாலும் தொடர்ந்து வந்து ஒரு வெறுப்பு அரசியலை தான் விதைச்சிருக்காங்க. போதைப் பொருட்கள், இந்த போதைப் பொருட்கள் வந்து தமிழ்நாட்டுல தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. இதனால தமிழ்நாடு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில வந்து நிலவிட்டு இருக்குங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திட்டே வரோம். கல்லூரியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பள்ளிகள்ல பெற்றோர்களுக்கு பாத பூஜை செய்யக்கூடாது, பாவ புண்ணியத்தை பத்தி சொல்லித்தரக்கூடாது, பண்பாட்டு வகுப்பு நடத்தக்கூடாது. என்ன நடத்தணும்? காவல்துறையோடைய வேலை என்ன? இவங்களுக்கு வந்து பந்தோபஸ்துக்கு நிக்கிறதும், இந்த அரசாங்கத்தை எதிர்த்து நியாயத்தை கேட்டு நிக்கிற எதிர்கட்சியும் அதனுடைய கூட்டணி கட்சிகளையும் தொடர்ந்து அடக்கிறது மட்டுமே தான் காவல்துறையோட வேலையா இருக்கு. மாதா, பிதா, குரு, தெய்வம் அப்படின்னு ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல இருந்த ஆசிரியர்களுடைய கைகளும் இன்னைக்கு கட்டப்பட்டு இருக்குது. அதற்கப்புறம் வீட்டுல வந்து திருந்தாத பிள்ளைய வெளியே காவலாளிகள் திருத்துவாங்கன்னாங்க, அவங்களோட கையும் இன்னைக்கு கட்டப்பட்டுதான் இருக்குது. அப்ப எங்க இருந்து பாதுகாப்பு வரும்? அடுத்த தலைமுறையுடைய பாதுகாப்பை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் எந்த இடத்துலயும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நம்ம தான் இதை வந்து யோசிச்சு என்ன பண்ணணுங்கிறத முடிவெடுக்கணும். bjp உள்ள வந்துரும், bjp உள்ள வந்துரும் சொல்லியே பயமுறுத்துறாங்களே, வந்துதான் பாக்கட்டுமே, என்ன ஆகும்? இன்னைக்கு கத்தி எடுத்தவன் தேசிய கொடி எடுத்துட்டு தேசியவாதிங்கிற அடையாளத்துல இருப்பான். வந்தே மாதரம், வாழ்க பாரதம்.